ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ரெஸ்க்யூ கால் வந்திருந்தது. ஒரு பெரிய பாம்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நானும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டேன். அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு பார்க்க சொல்ல ரெண்டு வீட்டுக்கு ச நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேப் மாதிரி இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய வேஸ்ட் திங்ஸ், இந்த பழைய பொருட்கள்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே தான் அந்த பாம்பு போச்சு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க எப்படி அந்த பாம்பை பார்த்தாங்கன்னா, நைட்டு கரண்ட்டு கட் ஆகிட்டுருக்கு, இவங்க ஃபோன் பேசலான்னு வெளியே வந்திருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க காலுக்கிட்ட இந்த பாம்பு மூவ் ஆகிறத பார்த்து பயந்துட்டு, அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பவர்லாம் கட் ஆகிட்டு இருக்குது. அந்த டைம் மூவ் ஆகிறத பார்த்து நம்மளுக்கு உடனே கூப்பிட்டுருந்தாங்க. நம்மளும் போயிட்டு பார்த்து தேடி பார்க்க சொல்ல இந்த பாம்பு தான் அங்கே இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன பாம்புன்னு கேட்டிங்கன்னா கட்டு விரியன் பாம்பு. இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா common krait. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா highly venomous snakes, top venomous snakes. நம்ம நல்ல பாம்பு கண்ணாடி விரியன், சுருட்டு விரியனை விட அதிக விஷம் உள்ள பாம்பு இந்த கட்டு விரியன் பாம்புன்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாம்புங்களை நம்ம பகல் நேரத்தில் பார்க்கவே முடியாது. என்னென்னா இந்த பாம்பு வந்து இரவாடி பாம்புன்றதால இரவு நேரங்களில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த பாம்புங்க எல்லாமே இரை தேடி வெளியே வரும். இரவு நேரங்களில் மட்டும்தான் இந்த பாம்புங்களை பார்க்க முடியும். இந்த பாம்பு கடியால் கடிபடுறவங்க அதிகபட்ச பேர் இந்த வில்லேஜ் சைடில் இருக்கவங்க தான் அதிகபட்ச பேர் இந்த பாம்பு கடியால் கடி போடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து சின்ன சின்ன கேப்பு ஹோல்ஸ் இருந்தால் கொஞ்சம் எல்லாத்தையும் கொஞ்சம் அடைச்சிட்டு படுங்க. எந்த ஒரு பாம்பும் உங்களை தேடி வந்து கடிக்காது. நம்ம வீட்டுக்குள்ளே வந்தும் கடிச்சிரும்னு சொல்ல மாட்டேன். அந்த பாம்புங்க இரை தேடி வெளியே வரும்போதோ அல்ல சப்போஸ் அது வெப்பத்தை தேடி வெளியே வர சொல்ல நம்ம க கைக்கிட்டேயோ கால்கிட்டேயோ வர சொல்ல அந்த பாம்புங்களை நம்ம அடிக்கிறது அடிக்கிற மாதிரி அதுக்கு ஃபீல் ஆகி அது வலியில் அந்த பாம்புங்க எல்லாமே நம்மளை கடிச்சிரும். எந்த ஒரு பாம்பும் தேடி வந்து கடிக்காது. நம்ம முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது நம்மளுக்கு தான் சேஃபு. நான் நைட்டில் ஏதாச்சும் வெளியே போகிற மாதிரி இருந்தால் உங்கள் இடமா இருந்தாலும் பரவாயில்ல, இரவு நேரங்களில் என்ன இருக்கிறதுன்னு தெரியாது. டார்ச் லைட்டை யூஸ் பண்ணி போங்க. இது மாதிரி ஏதாச்சும் உங்கள் வீட்டுக்குள்ளே பாம்புங்க ஏதாச்சும் வந்துருச்சுன்னா உங்கள் நியர்பை இருக்க ஃபாரஸ்ட் மேன் கால் பண்ணுங்கள். அங்கே இருக்கவங்க வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்க பாம்பை பிடிச்சி எடுத்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற இடத்துல ரிலீஸ் பண்ணுவாங்க.